சற்று முன்னர் கிடைத்த செய்தி ஒன்று சஞ்சீவ குமார சமரத்ன என அழைக்கப்படுகின்ற கனேமுள்ள சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபராக கருதப்படுகின்ற உட்பட ஆறு இளைஞர்களும் சற்று முன்னர் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர் சந்தேக நபர்கள் ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான எல் நூற்று எண்பத்தி ரெண்டு ரக விமானத்தினூடாக காட்மாண்டுவில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சற்று முன்னர் அழைத்து வரப்பட்டுள்ளனர் இந்த குழுவினர் மேலதிக விசாரணைகளுக்காக குற்ற திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர் அவர்களை நாட்டிற்கு

நெருங்கிய கூட்டாளியும் ஒருவரும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கனயமுள்ள சஞ்சீவ கடந்த புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் சுட்டுக் கொல்லப்பட்டார் சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலைகள் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் இசாரா செவந்தி தப்பிச் சென்றிருந்த நிலைகள் நீண்ட நாட்களாக தேடப்பட்டிருந்தார் இந்த கொலை கெகல் பத்ர பட்மேவின் பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டது என்று போலீசார் தெரிவிக்கின்றனர்